வேல் வழிபாடு வீட்டில் வச்சு செய்யலாம். நம்ம வீட்டில் வேல் வச்சிருக்கோம்னா குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்களும் அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் இட்டு வேல்மாறல் படிப்பது நல்ல பலனை தரும். சில பேர் வந்து வேல் எந்த அளவுக்கு இருக்கணும், அந்த வேலுடைய அளவு அப்படின்னு கேட்டால் எல்லாமே இந்த ஒரு ஜான் அளவு தான், அந்த கணக்கு தான் இருக்கணும். அதற்கு மேலே செய்யக்கூடியவர்கள் அந்த மந்திர சக்தி ஏற்றக்கூடிய பவர் நம்மள்ட்ட இருக்கணும். அதாவது ஒரு ஜான் அளவிற்கு வைத்துக் கொள்வது என்பது மிகச்சிறந்த பலன் தரும். இப்போ இந்த வேல் வழிபாடு செய்கிற போது இந்த வீட்டில் சில வீடுகளில் வாஸ்து கோளாறு இருக்குங்கிறாங்க. அந்த வாஸ்து கோளாறு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வேல் வழிபாடு பலன் தருமானா மிக மிக அற்புதமான பலன் தரும். உங்க வீட்டில் நீங்கள் ஒன்று கிழக்கு திசை பார்த்தோ அல்லது வடகிழக்கு அறையிலேயோ வேலை கொண்டு போய் வச்சிடணும். கிழக்கு திசை பார்த்து வைக்கலாம், இல்லை வடகிழக்கு அறையில் வைக்கலாம். அப்படி வைக்கிற போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் எல்லாம் விலகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். வீட்டில் ஆண் மக்களுக்கு பெரிய பிரச்சனை இருந்தாலும் குழந்தைகளுக்கு பிரச்சனை இருந்தாலும் வடகிழக்கு அறையில வேலை வைத்து வழிபாடு செய்கிற போது அந்த பிரச்சனைகள் முழுமையாக நிவர்த்தியாகிறது. ஆகவே வேல் வழிபாடு செய்யலாம். உடம்புல அடிபட்டிருக்கு, உடம்புல காயம் வந்திருக்கு அப்படின்னா வேல் வழிபாடு செய்தீங்கன்னா அந்த வேல் வழிபாடு உங்களுடைய உடம்பில் உள்ள பிரச்சனைகளை நீக்கும். செய்து பாருங்க.